அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இந்த வாரம் மாற்றத்தை குறித்து பேசப்போகிறோம். சிறு வித்தியாசப்பட்ட தலைப்பு கொண்டு வர முயற்சித்தேன். கடைசியில் மாற்றம் குறித்து பேச நினைத்தேன். ஆக அதையே பேசப்போகிறேன். அதனால் தான் அப்படி அழைக்கிறோம். இன்று மைய வார்த்தையாக இது தெரிகிறது. எல்லாவித மாற்றத்திற்கும் தேவன்தான் காரணம். தேவன் அசைவாடிக் கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன். எப்போதும் சீர்திருத்துகிறார். இன்று நான் பேசப்போவது மனதில் மாற்றம். ஏனென்றால் உங்கள் மனதை நீங்களாகவே மாற்றிக்கொள்ளாவிட்டால் வேறு எதுவும் உங்கள் வாழ்க்கையில் மாற்ற முடியாது. எனக்குள் மாற்றம் தேவை என்று அநேக தரம் நினைத்திருக்கிறேன். ஆனால் நாம் நினைத்ததையே திரும்ப திரும்ப யோசிக்க விரும்புகிறோம். நாம் எப்போதும் செய்கின்றதையே செய்ய விரும்புகிறோம். செய்கிறதையே தொடர்ந்து செய்ய நம்மால் முடியாது. முன்பு கிடந்ததை விட வித்தியாசப்பட்ட முடிவுகள் கிடைக்க விரும்புகின்றேன். ஆமென். அநேக தரம் மற்றவர்களை நாம் மாற்ற நினைக்கிறோம். உலகம் மாற வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் எப்போதும் அது நமக்கு நடக்காது. நாம் தான் மாற வேண்டியதாக இருக்கும். மற்றவர்களை நமக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அது நமக்கு நடப்பதில்லை. நாம் தான் அவர்களுக்கு ஏதாவது செய்கிறவர்களாக மாற வேண்டும். ஆமென். நாங்கள் ஒரு சின்ன கூட்டிற்குள் உங்களை தள்ளி ஓய்வெடுக்க வைக்கப் போகிறோம். அந்த கூட்டினுள் சில இறகுகளை உதிர்த்து விடுங்கள். இந்த வாரம் சில முட்கள் மேல் உட்காருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமின்மையை உணருங்கள். ஏனென்றால் ஏதோ மாற்றம் தேவை இருக்கிறது. நீங்கள் உணர்கிற அந்த மாற்றத்திற்கு நிறைய செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஆமென். உற்சாகமாக இருப்பதற்கு நன்றி. உங்கள் மனம் மாறும் வரை எதுவும் மாறாது. மேலும் மனதை புதுப்பிக்கிறது வாழ்நாள் செயல்முறையாகும். வாழ்நாள் செயல்முறை. கடந்த மாதங்களில் தேவன் இதையே ஞாபகப்படுத்தி வருகிறார். அதனால் அவர் சொன்னார், ஜாய்ஸ், எல்லா நினைப்பும் முக்கியமானது என்று நான் சொன்னேன். எல்லாம், ஒவ்வொரு வார்த்தையும் என்னை தலைநிமிரச் செய்தது. நீங்கள் சில வேளை நினைக்கின்ற மாதிரி எப்படி நான் இந்த உலகில் நினைப்பதெல்லாம் சரியாக இருக்கிறது என்று உறுதிப்படுத்த முடியும்? சரி, தேவன் நமக்குள் பரிசுத்த ஆவியை அருளி அவர் நம்மை கண்டித்து உணர்த்தி தவறு செய்யும் போதெல்லாம் நன்மையையே செய்யும்படி எதிர்பார்க்கிறார். நாம் எதை பெற்றுக்கொள்ள மரித்தார் என்பது விஷயம் இல்லை. என்னை கவனியுங்கள், நாம் எதை பெற்றுக்கொள்ள இயேசு மரித்தார் என்பது விஷயம் இல்லை. அவர் மரித்ததால் மேன்மையான வாழ்வு நமக்கு கிடைத்தது. ஆகையால் நம் பாவங்களை நாமே மன்னிக்க முடியும். அதனால் வெற்றியோடு பலத்தோடு நாம் நடக்க முடியும். தேவனிடம் சந்தோஷம், சமாதானத்தோடு ஆரோக்கிய உறவு வைத்துக் கொள்வோம். யோவான் 10:10 சொல்கிறது, நானோ அவைகளுக்கு ஜீவன் பரிபூரணப்பட வந்தேன்.
ஏதோ இப்பூமியில் இருக்கும் வரை அல்ல, பரலோகம் போகும் வரைக்கும். ஆனால் உங்கள் வாழ்வை அனுபவியுங்கள். நாம் எதை பெற்றுக்கொள்ள அவர் மரித்தார் என்பது விஷயம் அல்ல. நம் அனுபவத்தில் எப்போதுமே பெற முடியாது. இதை குறித்து பேசியிருக்கலாம், ஜெபித்திருக்கலாம், விரும்பி இருக்கலாம், சாலையில் எங்காவது விடப்பட்டது போல இருக்கலாம். தேவன் சிந்திப்பது எப்படி என்பதை நாம் கற்று நம் மனதை புதுப்பிக்காதவரை எதையும் பெற்றுக்கொள்ள நிச்சயம் நம்மால் முடியாது. கடைசியில் உங்கள் மனதில் உதிப்பது என்ன? பல சமயம் நாம் என்ன சிந்திக்கிறோம் என்றே அநேகருக்கு தெரியாது. கவனியுங்கள், ஒரு நாளில் 2-3 முறை சிந்தியுங்கள், நான் எதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன்? உங்கள் உணர்வுகள் வெறுக்கும் நிலையானால் நீங்கள் மோசமான நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். யார் மீதாவது கோபப்படுவதைப் போல உணர்வீர்கள். <laughs> நான் என்ன நினைக்கிறேன் என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் எல்லோரும் உங்களை விரும்புவதாக நினைத்தால் எல்லா நேரமும் நீங்கள் தான் முட்டாளாகி போவீர்கள். உங்களிடம் இருக்க வேண்டும் என்று மற்றவர் நினைப்பது உங்களிடம் இல்லை என்றால் உட்கார்ந்து சிந்தியுங்கள். உண்மையிலேயே மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு அதற்காக வருத்தப்பட தொடங்குவீர்கள். ஆனால் நற்செய்தி என்னவென்றால் எதையாகிலும் நீங்கள் யோசிக்கலாம். கவனியுங்கள், அது ஒரு பெரிய வெளிப்பாடாக இருந்தது. அநேக வருடம் ஆலயத்திற்கு போகிறேன், யாரும் இதை சொன்னது இல்லை. நான் நினைப்பதை என்னால் செய்ய முடியும் என்பதை. நான் அப்படி இல்லை. ஓ, நான் நினைக்கிறபடி உதவ முடியாது. நான் சொல்கிறேன், சோர்வு நிலையை நினைத்து நான் எழுந்தால் அதற்கு கட்டுப்பட்டு நாள் முழுவதும் அப்படியே இருப்பேன். கவனியுங்கள், நம்மை விடுதலையாக்க கிறிஸ்து மரித்தார். சுதந்திரத்தை தேர்வு செய்யும் மேலான சுதந்திரம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. எல்லா நாளும் பிசாசானவன் குடிகொள்ளும் மனது கொண்டிருக்க வேண்டாம். மோசமான வேலை செய்ய அவனுக்கு அது ஒரு வழித்தடமாக இருக்கக்கூடாது. 2 கொரிந்தியர் 10:4-5 சொல்கிறது, எங்கள் போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலம் ஆக்குவோம். எண்ணங்கள், காரணங்கள் மற்றும் கோட்பாடுகள், வாதங்கள் உள்பட பிசாசுக்கு நம்மோடு வாதம் செய்ய பிடிக்கும். பேசும் இந்த நேரமும் சொல்கிறேன், உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டும். எதிரி வலை விரிக்கலாம், உங்களோடு விவாதிக்கலாம், நீங்கள் அதை நிச்சயம் செய்யக்கூடாது. கவலைப்படுவதால் அதற்கு உதவ முடியாது. அம்மா கவலை, பாட்டி கவலை, நீங்களும் கவலைப்படுகிறவராக இருக்கலாம். இல்லை, அது உண்மை இல்லை. மனதை நாம் புதுப்பிக்க வேண்டும். ரோமர் 12க்கு போவோம். உங்கள் மனம் மாறும் வரை எதுவும் மாறாது.
விரும்புவதை செய்ய முடியாது. செய்ய முடியாது என்று நம்புகிறேன். ஆம், ஜெபம் வல்லமை உள்ளது. நாம் ஜெபிக்க வேண்டும். ஆனால் நம் மனமும் புதுப்பிக்கப்பட வேண்டும். எப்படி உங்கள் மனதை புதுப்பிப்பது? இப்போது இந்த நேரத்தில் தேவனுடைய வார்த்தை நீங்கள் படிக்காமல் ஒரு வெற்றி கிறிஸ்தவனாயிருக்க எதிர்பார்க்காதீர்கள். நிச்சயம் படிக்க வேண்டும். படிப்பதற்கும் வாசிப்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை நான் காண்கிறேன். சிலர் படிக்கக்கூட மாட்டார்கள். இங்கும் அங்குமாக படிக்கும் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் இந்நிகழ்ச்சியை மாத்திரம் பார்ப்பார்கள் அல்லது தொலைக்காட்சியை பார்ப்பார்கள், படிக்க மாட்டார்கள். நீங்கள் படிக்க வேண்டும். ஆய்வு செய்து அதன்படி நடக்க வேதம் சொல்கிறது. வேலையாளுக்கு வேலை செய்ய வெட்கம் கூடாது. மருத்துவம் படிக்காமல் ஒருவரால் மருத்துவராகிவிட முடியாது. படிக்காத ஒரு நபரிடம் மருத்துவர் என்று நம்பி எத்தனை பேர் செல்ல முடியும்? படிக்காத ஒரு பல் மருத்துவரிடம் எத்தனை பேர் போவீர்கள்? அது ஆச்சரியமானது, அப்படித்தானே? ஒரு வெற்றி கிறிஸ்தவனாக விரும்பினாலும், வாழ்வில் படிக்கும் பாடங்களில் பட்டதாரியாக விரும்பினாலும் படிக்க வேண்டும். உண்மையை சொல்கிறேன். முடிந்தளவு நான் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். இதற்கு 32 வருடம் பிடித்தது. நாள்தோறும் நிறைய கற்றுக்கொள்கிறேன். நாம் வாழ்நாளெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டியவர்கள். தேவனின் வார்த்தையில் அற்புதம் இருக்கிறது. மற்ற வார்த்தைகள் போலல்ல, அதில் வல்லமை இருக்கிறது. தேவ வார்த்தையில் ஜீவன், ரட்சிப்பு, வல்லமை உள்ளது. இயேசு வார்த்தையே உருவானவர். இது தேவனின் சித்தம். தேவ வார்த்தை இப்படித்தான் பெற்றுக்கொள்கிறோம். தேவன் நம்மை செயல்படுத்த செய்வதும் இப்படித்தான். இதில் ஒரு அற்புதம் இருக்கின்றது. இந்த வார்த்தையை மாய்மாலமாக உபயோகிக்க விரும்பவில்லை. நம்மை உண்மையாக அர்ப்பணித்து தேவனின் வார்த்தையை படித்தால் நம்மை மாற்றும் சக்தியாக உணரலாம். நேரத்தை என்னோடு செலவழிப்பீர்களேயானால் அங்கே அமர்ந்து அனைவரின் உடைகளை கவனிப்பீர்கள். இக்கூட்டம் முடிந்தவுடன் என்ன சாப்பிடப் போகிறோம் என்ற நினைப்பிலேயே கூட்டம் முடிய காத்திருப்பீர்கள். இங்கு நீங்கள் உட்கார்ந்து அப்படி நிச்சயம் செய்வீர்கள். பயணம் செய்யும் போது அதில் கவனம் இல்லை என்றால் எப்படி இருக்கும்? நம் உழைப்பின் கவனத்தை திசை திருப்புவதில் பிசாசுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. இன்று ஒரு நிமிஷம் ஒரு விஷயத்தை நம்முடைய மனதில் வைப்பது நமக்கு எவ்வளவு கஷ்டம் என்று தெரியுமா? உண்மையில் அது பிசாசின் கிரியை என்று நினைக்கிறேன். இப்போது அநேக நிகழ்ச்சிகள் நம்மில் ஓடும். இப்படி அது நல்லதல்ல. வீடியோ விளையாட்டுகளில் நேரங்களை செலவழிக்கும் குழந்தைகள் நம்மை விட அதிக பிரச்சனைகளுக்கு உள்ளாவார்கள். அவர்களை சிந்திக்க வையுங்கள். கணினி இயந்திரங்களில் நேரங்களை செலவிட விடாதீர்கள். நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லவில்லை. தேவன் கொடுத்த திறமையை பாதுகாக்க வேண்டும். மனதில் உள்ளதை எப்போதும் தியானித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆழமாக தியானித்து தியானித்து மெதுவாக ஆய்வு செய்ய வேண்டும். தேவ வார்த்தையை தியானித்தால் அது உங்களை முற்றிலும் மாற்றிவிடும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். கவலை இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது தியானம். அது தெரியாது என்று சொல்லாதீர்கள். ஒரு சிலருக்கு என்னதான் பிரச்சனை என்று நினைத்தாலும் பிரச்சனையாக அது தோன்றாது. அதை குறித்து நினைத்து, அதை பற்றி பேசி, அதை சிந்தித்து, அதை பேசி, இது நினைத்து பேசி, நினைத்து பேசி, நினைத்து பேசி. ஆனால் தேவ வார்த்தை வரும்போது நாம் அதற்கு கீழ்ப்படியாதவர்களாகி விடுகின்றோம். ரோமர் 12:2, இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் நாகரீகத்தில் மூழ்கி மேம்போக்கான வழக்கத்தின்படி. வேறு வார்த்தையில், வாரம் ஒரு முறை ஆலயம் சென்று மீதி நாட்களில் உலகத்தாரை போல் இருக்கும் மேம்போக்கான கிறிஸ்தவராய் இருக்காதீர்கள். புதுப்பிக்கப்பட்ட மனதுடன் மாற்றப்பட்டிருக்க வேண்டும். அதன் புதிய சிந்தனைகள் மற்றும் அதன் புதிய அணுகுமுறை மூலம் நீங்கள் நிரூபிக்க எது நல்லது மற்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேவ செயல் என்று அறிய வேண்டும். தங்கள் பார்வையில் நல்ல மற்றும் ஏற்கத்தக்க சரியான விஷயம் கூட. கவனியுங்கள், எனக்கு தெரியும் தேவன் உயிரோடு இருக்கிறார். அவர் உண்மை உள்ளவர். நம் விசுவாசிகளின் உள்ளத்தில் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்று அறிவேன். அப்படி இருப்பது எதற்கு? ஏனென்றால் என் வாழ்வில் நிரூபித்திருக்கிறேன். உங்களுடைய மனம் புதுப்பிக்கப்பட்டால் தேவனின் சித்தம் இன்னதென்று அறிந்து நிரூபிக்க முடியும். தேவனின் வார்த்தையை படிக்க தொடங்காத வரையில் குழப்ப நிலையிலிருந்து தான் செய்கின்றதை ஒப்பிடும்போது குழப்பமே மிச்சமாக இருக்கும். உங்களை குறித்து நீங்கள் சரியாக சிந்திக்க வேண்டும். நம்மை பற்றி நாம் என்ன சிந்திக்கிறோம் என்பதே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இது என்னால் முடியும், இது முடியாது என்று அதிகமாகவே நாம் நினைக்கிறோம். அற்புதம் நடக்க வேண்டுமா? விசுவாசித்தால் அற்புதம் நடக்கும், இல்லை என்றால் நடக்காது. ஆமென். கிறிஸ்துவால் எல்லாவற்றையும் செய்ய என்னால் முடியும். என் வழியில் சந்தோஷமாய் நடக்கவில்லை என்றாலும் என்னால் முடியும்.
என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியாது, என்னால் முடியாது, என்னால் முடியாது. உங்கள் மனதில் மாற்றம் வரும் வரை மாறாது. எபேசியர் 4ற்கு செல்வோம். அநேகர் மாற முயற்சிப்பது எனக்கு தெரியும், ஆனால் அவர்களால் மாற முடியவில்லை. எப்போதும் பழைய சிந்தனை இருப்பதால் முடிவதில்லை. முடிப்பேன் என்று எனக்கு தெரியும். இன்னும் அநேகர் வெறுக்கத்தக்க சிந்தையை கொண்டுள்ளார்கள். யாராவது ஆமேன் சொல்வீர்களா? நீண்ட நாள் உயிரோடு இருப்பது போல் சுயநலத்தோடு வாயிலும் மனதிலும் <laughs> இச்செய்தியை கேட்க வேண்டும். <laughs> எபேசியர் 4:22. பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு பழைய புதுப்பிக்கப்படாதவைகளை களைந்து விடுங்கள். உங்கள் முந்தைய நடக்கைகளை சிதைந்த இச்சை மற்றும் மாயைகளிலிருந்து வசந்த நிலைக்கு வாழ்வில் மாற்றம் கொள்வது தொடர்ச்சியாக புதுப்பிக்கப்பட வேண்டும். இது ஒரு முறை விஷயம் அல்ல. எல்லா கூட்டத்திற்கும் உங்களால் வர முடியாது. உங்கள் மன ஆத்மா தொடர்ந்து புதுப்பிக்கப்பட வேண்டும். ஒரு புதிய மன மற்றும் ஆன்மீக அணுகுமுறையோடு. அதேபோல் ஒவ்வொரு நாளும் மனம் சரி செய்து மனநிலையை மாற்றி அமைத்துக் கொள்வேன் என்று சொல்லக்கூடும். எவ்வளவு பேர் மனநிலையை மாற்றி அமைக்கும் பாங்கை கொண்டவர்கள்? அது எத்தனை பேர் என்று நான் சொல்லக்கூடும். மாற்றம் கொண்டவர்களாக இருக்கின்றீர்களா? எல்லாம் சரி. அப்படி செய்வதால் நடப்பது என்ன? வசனம் 24, புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். இதை கவனிக்கும் போது நான் ஒன்றை கற்றுக்கொண்டேன். வசனம் 22 சொல்கிறது, நாம் செய்து கொண்டிருக்கும் காரியங்களை செய்யக்கூடாது. வசனம் 24 சொல்கிறது, தேவன் விரும்புவதை செய்ய தொடங்குங்கள். நம் மன ஆத்துமாவில் தொடர்ந்து புதுப்பிக்கும் பலம் வேண்டும். ஆகவே நான் இங்கிருக்கிறேன், மீண்டும் இங்கு வர வேண்டும். அங்கு அதன் மூலம் பெற்றுக்கொள்வதை இங்குதான் பெற முடியும். நல்லது. தேவன் விரும்புகிறதை செய்ய விரும்பும் ஒரு கிறிஸ்தவள் நான். ஆனாலும் இன்னும் நான் செய்யக்கூடாது என்று நினைப்பதை செய்கிறேன். அந்த ஒரே ஒரு காரியம்தான் நான் அனுதினமும் என் மனதில் தேவ வார்த்தையின்படி புதுப்பிக்க வேண்டியதாக இருக்கிறது. தேவன் நம் மோசமான எண்ணங்களை விரும்புவதில்லை. மேலும் அவர் நம்முடைய நினைவுகளை அறிந்திருக்கிறார்.
நம்முடைய சிந்திக்கும் ஒவ்வொரு நினைவையும். அது கண்டனத்துக்குரியதல்ல. அந்த நினைவுகள் வல்லமை உள்ளதாக அறிய வேண்டும். நம் மனம் மாத்திரம் மாற வேண்டிய அவசியமில்லை. மாறாக இனி நான் கவனிக்க விரும்புகிறேன், மாற வேண்டுவதை குறித்து நீங்கள் நினைப்பது என்ன? மாற்றம் குறித்து நினைப்பதை நாம் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்ற முயற்சிப்பதை நம்மால் மாற்றிக்கொள்ள முடியாது. நான் சொல்கிறேன், அநேக வருடங்களாக நான் முயற்சித்து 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 மாறிக்கொண்டிருக்கிறேன். நான் வேதத்தை படித்து படித்து முயன்றேன். ஆலயம் சென்று போதிக்கிறபடி முயன்றேன். யாராவது அப்படி செய்திருக்கிறீர்களா? நான் சொல்கிறேன், முயன்று ஏறக்குறைய செத்துப்போனேன். ஆண்டவரே, இதற்கு நான் எவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்றேன். நான் நினைப்பதை பார்த்து அவர் வருத்தப்பட்டார். இதுவும் சரிவராமல் பிறகு நான் நடிக்க ஆரம்பித்து விட்டேன். ஆண்டவரே, நான் விட்டுட்டேன், இப்படி ஒரு நிலைமைக்கு மேலே செய்ய முடியுமா? இப்போது எப்படி மாற முடியும்? சில உண்மைகளை கேட்பதால் அதன் மூலம் திருப்தி அடைகிறோம். வேதம் சொல்கிறது, தேவ வார்த்தை முக கண்ணாடி போன்றது. நாம் இப்போது பார்க்கும் வண்ணம் எவ்வழியில் நடக்கிறீர்களோ பார்க்கிறீர்களோ அப்படியே தெரியும். வசனங்களை கண்ணாடி போல் பார்ப்பதற்கு ஆசை. கண்ணாடியை பார்க்காதவரை என் முகத்தில் அழுக்கு முழுவதும் இருக்கத்தான் செய்யும். ஆம், தேவ வார்த்தையை நான் பார்க்க தொடங்காதவரை அழுக்குள்ளவளாகவே இருந்தேன். எல்லோருக்குமே பிரச்சனை உள்ளது என்று நினைத்தேன். அது என்னிடமே உள்ளது என்று தெரியவில்லை. இங்கிருக்கும் சிலருக்கு இந்த நேரத்தில் திருமணம் செய்த நபரிடமோ அல்லது பணப்பற்றாக்குறை, அதற்கும் மேலாக உலகமே பிரச்சனையாக அவர்களுக்கு தோன்றலாம். நல்ல வீடு இருந்தால் சந்தோஷமாக இருக்கலாம். இல்லை, நீங்கள் கண்ணாடியை அநேகமாக பார்க்க வேண்டியது அவசியம். ஓ, அது அங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. தொடர்ந்து கவனிப்போம். நாம் செய்யும் தவறை முதலாவது உணர வேண்டும். மனம் திரும்ப வேண்டும். இப்படித்தான் செய்யும் தவறிலிருந்து விடுபட முடியும். மனம் வருந்தி நீங்கள் திரும்ப வேண்டும். ஏனோ தானோ என்றல்ல, உண்மையான மனம் திரும்புதல். அதாவது, ஓ மன்னிங்க, இது உங்கள் மன்னிப்பு. ஆதலால் நீங்களாக முன்வந்து மனம் மாற வேண்டும். முதலாவது நாம் மாற பிரச்சனை ஏதாவது இருந்தால் தேவனிடம் உதவி கேட்டு மனம் மாறிட வேண்டும். தேவனன்றி மாற்றம் வராது. பிறகு எந்த இடத்தில் மாற்றம் அவசியமோ அதற்குரிய வசனங்களை படிக்க வேண்டும். கெட்ட பழக்கமிருந்து வேதத்தை நன்கு படித்தவனுக்கு நல்ல மனப்பான்மை அது கொடுத்து விடாது.
கெட்ட பழக்கம் இருந்தால் வேத வாசிப்பு அதிகம் தேவைப்படும். நாம் கோபமாக இருப்பதால் கோபத்தை தான் படித்துக் கொள்வோம். மன்னிப்பு தன்மை இல்லாதிருந்தால் மன்னிக்க முடியாமையைத்தான் கற்றுக்கொள்ள வேண்டி வரும். அதற்கு அவ்வளவு கஷ்டம் இருக்காது. தலைவலி இருந்தால் தலைக்கட்டு வேண்டாம். விரலை நசுக்கிக் கொண்டால் மருந்து போட்டுக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு இதற்கெல்லாம் மருந்து பழகிவிட்டது. தேவ வார்த்தையே மருந்து. நம் ஆத்துமாக்களுக்கு அதுதான் மருந்து. அவ்வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. உணர்வுகளை யாராவது காயப்படுத்திவிட்டால் அவர்களை விட்டு விலக நினைப்பீர்கள். ஆனால் நீங்கள் உணர்ந்து திரும்ப பழைய நிலைக்கு மறுநாள் திரும்பி அவர்களை மன்னிக்க வேண்டும். அவர்களை மன்னித்து அவர்களிடம் சரியாக நடந்து கொள்ள வேண்டும். என் உணர்வுகள் வேகமாக ஓடும் சக்கரம் போல் என்னால் செய்யாமல் இருக்க முடியாது. தேவனோடு எங்காவது ஒரு சில மணி நேரம் ஒன்றித்து செலவிட்டால் கோபம், மன்னிப்பு, மன்னியாமை ஆகியவைகளை அறிந்து கொள்ளலாம். அதை நீங்கள் உணர்ந்து சத்தமாய் படியுங்கள். அப்போது மருந்து என்கிற வார்த்தையை அறிந்து எனக்கான மருந்தை எடுத்துக்கொள்கிறேன் என்பீர்கள். தேவ வார்த்தையே மருந்து. நம் ஆத்துமாக்களுக்கு அதுதான் மருந்து. அவ்வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. உணர்வுகளை யாராவது காயப்படுத்திவிட்டால் அவர்களை விட்டு விலக நினைப்பீர்கள். ஆனால் நீங்கள் உணர்ந்து திரும்ப பழைய நிலைக்கு மறுநாள் திரும்பி அவர்களை மன்னிக்க வேண்டும். அவர்களை மன்னித்து அவர்களிடம் சரியாக நடந்து கொள்ள வேண்டும். என் உணர்வுகள் வேகமாக ஓடும் சக்கரம் போல் என்னால் செய்யாமல் இருக்க முடியாது. தேவனோடு எங்காவது ஒரு சில மணி நேரம் ஒன்றித்து செலவிட்டால் கோபம், மன்னிப்பு, மன்னியாமை ஆகியவைகளை அறிந்து கொள்ளலாம். அதை நீங்கள் உணர்ந்து சத்தமாய் படியுங்கள். அப்போது மருந்து என்கிற வார்த்தையை அறிந்து எனக்கான மருந்தை எடுத்துக்கொள்கிறேன் என்பீர்கள். கவனியுங்கள், இது நடக்கிற ஒன்றுதான். தேவனே, இந்த மருந்து எங்களை குணப்படுத்த அவசியமா என்று கேட்பீர்கள். நீங்கள் மாற்றப்படுவீர்கள். ஏதோ முயற்சி செய்ததால் செய்தோம் என்றில்லை. நீதிமொழிகள் 23:7 சொல்கிறது, அவன் இருதயத்தின் நினைவின்படியே அவனும் அப்படியே இருக்கின்றான். வேறு மொழிபெயர்ப்பு சொல்கிறது, தன் இருதயத்தில் சிந்திப்பதால் அவன் அப்படி செய்கிறான் என்று. இப்படி இருக்க நினைக்கிறவர்கள் கொஞ்சம் அப்படியே நடந்து கொள்ள வேண்டும். மனம் போகிற போக்கில் மனிதன் போகிறான். சூடான விஷயமாக்க வேண்டும் என்று மனதில் நினைத்தால் இவ்வார இறுதிக்குள் எனக்குண்டான சூடான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் பிள்ளைகளை பார்த்து உன்னை யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லாதீர்கள். பிறகு நீங்களே இப்படி சொல்லாதீர்கள், என்னால் எதுவும் மாற்ற முடியாது, பொருளாதார நிலையை மாற்ற முடியல, கடன் பிரச்சனை தீராது, என்கிட்ட எதுவுமே இல்லை. யாராலும் எதுவும் மாற்ற முடியாதுதான். ஆனால் தேவனால் எல்லாம் கூடும் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். தேவனால் மாற்ற முடியாதது எதுவும் இல்லை.
அது மட்டுமல்ல, நீங்கள் நினைப்பதற்கும் மேலாக அவரால் செய்ய முடியும். வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக தேவனால் செய்ய முடியும். பெரிய காரியங்களை தைரியமாக ஜெபத்தில் கேளுங்கள். விசுவாசத்துடன் கேட்பதை அவர் தன் வல்லமையால் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்ய வல்லவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவருக்கு சித்தமில்லாததை கேட்டுவிட்டு அவர் செய்யவில்லை என்று சொல்லாதீர்கள். அவருக்கு சித்தமான பெரிய காரியங்களை கேட்டுவிட்டு சொல்லுங்கள், தேவனால் எல்லாம் கூடும் என்று. தேவன் செய்ய விரும்புவதை யாராலும் மாற்ற முடியாது. அதையும் மாற்ற முடியும் என்று வேதத்தில் அவரை மாற்றிய அநேக விசேஷித்தவர்கள் உண்டு. நெகேமியாவும் அப்படித்தான். அவரை பற்றி பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். நெகேமியா அதிகாரம் 1 வசனம் 2-4. இந்த வசனங்களை நாம் நம்முடைய தலைக்குள் புகுத்திக் கொள்வோம். அழியும் நிலையில் நிலங்களும் கிழிக்கப்பட்ட நிலையில் சுவர்களும் இருந்தன. இது எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு இல்லை என்பதை குறிக்கிறது. பார்க்க எல்லாம் குழப்பமாக இருந்தது. மறுபடியும் கட்டுவோம் என்று தைரியம் கொண்டார்கள். வசனம் 2-4 வாசிப்போம். என் சகோதரனில் ஒருவனாகிய ஆனானியும் வேறே சில மனுஷரும் யூதாவிலிருந்து வந்தார்கள். அவர்களிடத்தில் நான் சிறையிருப்பில் மீந்து தப்பிய யூதரின் எருசலேமின் செய்தியும் விசாரித்தேன். தொடக்கத்தில் எப்படி எல்லாராலும் நடக்கும் என்று நெகேமியா கேட்டார். அதற்கு அவர்கள், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். இப்போது இப்படி நாம் கேட்கும் போதே ஒருவித எதிர் செயலை காட்ட செய்வோம். சிலர் வேறு விதமாய் செயல்படுவார்கள் மற்றும் சிலர் இப்படி சொல்லுவார்கள், ஓ அது ரொம்ப மோசம். மேலும் சிலர் இதை வேறு யாராவது செய்யட்டுமே என்று சொல்வார்கள். <laughs> சிலர் தேவனிடம் ஜெபித்து ஒப்பு கொடுத்து விடுவார்கள். ஆனால் எதற்கு ஜெபிக்கிறோம் என்பதில் கவனம் அவசியம். ஏனென்றால் தேவனிடத்தில் ஏதாவது கேட்கிறோமானால் உங்கள் மூலம் அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்கள் அதனால் சந்தோஷப்படுவீர்கள். அதை கேட்க நான் மகிழ்ச்சியாயிருக்கிறேன். மற்றவர் தேவையை சந்திக்க தேவனிடத்தில் கேட்கும்போது உங்கள் மூலம் அது சந்திக்கப்படுவதில் கவனம் அவசியம் தேவை. உண்மை என்னவென்றால், தேவன் என்னிடம் நீ மற்றவர்களுக்கு மனம் உவந்து எதையும் செய்யாதவரை ஜெபிக்க அவசியம் இல்லை என்று கடந்த வருடத்தில் என்னிடம் பேசினார்.
இவைகளை நாம் கேட்கும்போது செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது. நான் வருத்தத்தோடு சொல்கிறேன், இன்றைய உலக புள்ளி விவரங்கள் அதிகம், மற்றவர்கள் செய்யட்டும் என்று எல்லோரும் மந்தமாகவே இருக்கிறார்கள். நமக்குள் நெகேமியா கொஞ்சம் இருக்க வேண்டியது அவசியம். நம் வாழ்வு மாறுவதற்கு முன் நம் எண்ணங்களை மாற்ற வேண்டும். நம் மனதை சரி செய்து கொள்ளவில்லையானால் நம் வாழ்வை சரி செய்து கொள்ள முடியாது. பிலிப்பியர் 4:8, இது உண்மையில் அற்புதமான வசனம். அது சொல்கிறது, சகோதரரே, உண்மை, ஒழுக்கம், நீதி, கற்பு, அன்பு, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, இவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.